வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த மெக்ரோனி பாஸ்தா எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க நம்ம சேனலை போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த ஒரு கால் கிலோ பாஸ்தா தான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாஸ்தா மெக்ரோனி. இது இது வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு அவிச்சுக்கிறோம். ஒரு மூணு சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி தாராளமாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நம்ம வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். வெந்தவொடனே வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம தாளிக்கிறதை பற்றி பார்க்கலாம். இந்த டைம் நம்ம கொஞ்சமாக கல் போட்டுக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் கல் போட்டுக்கிடுவோம். கல் நல்லா கொதிச்சதும் கொதிச்சோன்னே அதை போட்டு வடித்து எடுத்துக்கிறோம். நம்ம தண்ணி கொதிச்சு வச்சு நம்ம பாஸ்தா மெக்ரோனியை சேர்த்துருவோம். லேசாக கிண்டி விட்டுக்கிறோம். ஏன்னா எல்லாம் அப்படியே ஒன்றா சேர்ந்து அடியில் உட்காந்துரும். கிண்டி விட்டுக்கிறோம். இந்த வடித்து எடுத்துட்டோம்னாவே நல்லாயிருக்கும் மெக்ரோனி செய்கிறதுக்கு. வடித்து எடுத்தும் செய்யலாம், அப்படியே தாளிச்சும் செய்யலாம். நம்ம இப்படியே கொஞ்சம் அடியில் கிண்டி விட்டுருவோம். ஏன்னா அடியில் போய் பிடிச்சிக்கிறோம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றுனோம்னா அது மெக்ரோனி கொஞ்சம் ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு. நடுவில் நடுவில் அப்படி கிண்டி விட்டுக்கிறோம். ஏன்னா குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிருச்சுன்னா பாஸ்தா நல்லா வராது. நடுவில் அப்படி கிண்டிக்கிடுவோம். நல்லா தண்ணி கொதிக்கட்டும், ஸ்லோ பண்ணிடக்கூடாது. நல்லா கொதிக்கணும். ஹை ஸ்பீடு வச்சு நல்லா கொதிக்கணும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம் நம்ம. இந்த பாருங்கள், இப்படி தொட்டாக்கா நல்லா அமுங்குது, வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி தண்ணி நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இந்த தண்ணி வேண்டாம். இந்த தண்ணி இருந்துச்சுன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த தண்ணி வேண்டாம், எடுத்துரும் அப்படி வடிகட்டி. அது பாருங்கள், வடித்த கஞ்சி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அது இருந்துச்சுன்னா மெக்ரோனி குழஞ்சிரும். இப்போ வடித்து எடுத்துகிட்டு வந்த பாஸ்தாவை நம்ம இப்போ பாஸ்தா எப்படி சமைக்கலான்றதை தாளிக்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல. தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், மீடியம் சைஸு. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பாதி அரைச்சி வச்சுருக்கேன், பாதி அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பேஸ்ட் இருந்தால் நல்லா கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும் அந்த மெக்ரோனி கூட. இப்போ ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கிறோம். ஏன்னா கரம் மசாலா போட போகிறோம், அதனால் இதை கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். போட்டு அந்த வெங்காயத்தையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் வரட்டும், வாசனை சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கோல்டன் கலராக வந்துச்சுன்னா நல்லா வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் கோல்டன் கலராக வரட்டும்.
போதும். இப்போ இந்த மாதிரி கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். நல்லா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச வெங்காயம் அதையும் நம்ம அதை கூட போட்டுருவோம். ஒரு கால் ஸ்பூன் வெறும் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து காரம் நம்ம விருப்பம் தான், காரம் நிறைய சாப்பிட்டா அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் கால் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கரம் மசாலா நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். ஏன்னா அது நிறைய அதில் மசாலா சேர்த்துருக்கேன். இது எப்படி செய்கிறன்றதை நம்ம வீடியோலேயே போட்டிருக்கேன் பாருங்கள். நிறைய மசாலா இருக்கும், அதனால் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன் போதும் அதுக்கு. இதை நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம இந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஒரு சும்மா ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிடுவோம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம அரைச்ச தக்காளியும் அது கூட ஊற்றிடுவோம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி மெக்ரோனி பாஸ்தா சமைச்சோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதை வடிச்சிறதுனால அதில் இருக்க வடிச்ச தண்ணி போயிடும், உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஏற்கனவே அந்த ம பாஸ்தாலாம் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த தக்காளி பேஸ்ட் கழுவுன தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கிறோம். அந்த பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம் நம்ம. பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம அந்த டைமில் அந்த பாஸ்தாவை நம்ம அதில் சேர்த்துருவோம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு பாஸ்தா நம்ம நல்லா கலரிக்கிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம இதை போட்டு கலரிட்டோம்னாவே பாஸ்தா ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த மெக்ரோனி பாஸ்தாவை சமைச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் நீங்கள் நிறையா சாப்பிடுவீங்கன்னா காரம் நிறையா சேர்த்துக்கிறங்க. அவ்வளோதான், நம்ம பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.